Amman ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவே மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்ம ஸ்ரீ சத்மை குருவே நம. இப்பொழுது குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அதாவது குரு பகவான் மிருகசீஷ ரெண்டாம் பாதத்திலிருந்து மூன்றாம் பாதத்துக்கு போகிறார். பொதுவாக இந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போகும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் என்று பார்ப்போம். அதுக்கு முன்னாடி குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கும் பொழுது குருவுக்கு மூன்று பார்வைகள் உள்ளன. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, மொத்தம் மூணு பார்வைகள் உள்ளன. குரு பொதுவாக தான் இருக்கும் இடத்தை கெடுப்பார், பார்க்கும் இடத்தை தான் நன்மை செய்வார் என்பது ஜோதிட பழமொழி. அதாவது குரு இரு இருக்கும் இடம் பால், குரு பார்வை கோடி நன்மை. அதன் அடிப்படையில் தான் இந்த இது இந்த குரு இந்த குரு பகவான் நன்மை செய்வார். அப்படி பார்க்கும் பொழுது மிதுன ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலா ராசியை பார்ப்பார். மிதுன ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். மிதுன ராசியிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியை பார்ப்பார். அப்ப அந்த மூணு ராசிக்கான ப இது வந்து பலன்கள் வந்து அதிகமான பலன்கள் நடைபெறும். அது இல்லாம இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் தான் இருக்கும் இடத்துலேருந்து இரண்டாவது ராசி, அஞ்சாவது ராசி, ஏழாவது ராசி, ஒன்பதாவது ராசி, பதினொன்றாவது ராசி இவெல்லாம் நன்மை செய்வார். அப்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் தாம் இருக்கும் இடத்துலேருந்து தாம் இருக்கிறது ரெண்டு ரிஷப ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு ஆகும் பொழுது அவர் ரிஷப ராசிக்கு நன்மையை செய்வார். அடுத்தது சிம்ம ராசிக்கு குரு பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்காரு, அப்ப அங்க நன்மையை செய்வார். துலா ராசிக்கு பொறுத்தவரை குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது அவருக்கும் குரு பகவான் நன்மையை செய்வார். தனுசு ராசிக்கு குரு பகவான் ஏழாவது ராசியில இருக்கும் பொழுது அங்கவும் நன்மை செய்வார். ஸோ கும்ப ராசிக்கு குரு பகவான் ஐந்தாவது ராசியில இருக்கும் பொழுது அங்கேயும் நன்மை செய்வார். ஸோ நன்மை செய்யும் ராசிகள் ரிஷப ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, தனுசு ராசி, கும்பராசி இவைகள்லாம் அதிக நன்மை அடையும் ராசிகள் இந்த குரு பயிற்சியில். மற்ற ராசிகளுக்காரர்களுக்கு சுமாரான பலன்கள் நடைபெறும். பொதுவாக குரு பகவானுக்கு பல கார தத்துவங்கள் உள்ளன. அவர் ஆசிரியர் தொழிலுக்குரிய காரக தத்துவம், குழந்தை பிறப்பதற்கு மிகவும் முக்கிய காரணம் அந்த குரு தான். குருமார்களும் ஆசீர்வாதம் வேணும்னா அந்த குரு தான் வேணும். பொதுவாக குரு நன்றாக இருந்தால் தான் ஜாதகத்துல பூர்வ புண்ணியம் நல்லாக இருக்கும். ஸோ குரு குரு பகவானுடைய பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இருந்தால் தான் இந்த ஜாதகம் வந்து இருந்தால் தான் குரு பகவானுடைய அருள் கிடைக்கும். ஸோ ஆசிரியரை குறிக்கும், ஆன்மீகத்தை குறிக்கும், கோயிலை குறிக்கும், குழந்தை குறிக்கும், இன்னும் பல க பல இது மாதிரி பள்ளிக்கூடத்தை குறிக்கும். இது மாதிரி பல காரத்தத்துவங்கள் குரு பகவானுக்கு உள்ளது. அடுத்தது இந்த குரு பகவானுக்கு பல யோகங்கள் உள்ளன. அதாவது குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், குரு சண்டால யோகம், பிரம்ம அது குரு குருமங்கள யோகம், குரு சண்டால யோகம், அதாவது கு கோடீஸ்வர யோகம், சிவராஜ யோகம், பிரம்மகத்தி தோஷம், அதாவது குரு சனி சேர்ந்த பிரம்மகத்தி தோஷம், இது மாதிரியெல்லாம் குரு பகவானுடைய சே சேர்க்கை கிரகங்கள் சேரும்போது பலன்கள் கொடுக்கும். பொதுவாக குருவும் சூரியனும் சேர்ந்தா சிவராஜ யோகம் சொல்வார்கள். இது அற்புதமான யோகம். ஒரு ஜாதகத்துல யாருக்கு எவரோ ஒரு ஜாதகத்துல குருவும் சூரியன் சேர்ந்திருக்கோ நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் குருவோ சூரியனோ கண்டிப்பா அவருக்கு சிவராஜ யோகம். அது வந்து சிவராஜ யோகம்னா என்னன்னா பேரும் புகழும் பதவியும் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. ஸோ இவர்களுக்கு எளிமையாக எளிதில் எதுவும் கிடைக்கும். அப்ப இது சிவராஜ யோகம். அடுத்தது குருவும் குருவுக்கு குருவும் சந்திரன் சேர்ந்த குரு சந்திர யோகம். இல்லைன்னா குருவுக்கு திரிகோணத்துல அஞ்சுல ஒன்பதுல சந்திரன் இருந்தாலும் குரு சந்திர யோகம். இந்த குரு சந்திர யோகம் என்ன செய்யும்னா படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காது. அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா படித்த படிப்பு சம்பந்தமில்லாத வேலைக்கு போய் அந்த துறையில் பேரும் புகழும் வாங்க வச்சு அவர் மிகப்பெரிய சாதனை படைப்பு வைப்பார் இந்த குரு சந்திர யோகம். அடுத்தது குரு மங்கள யோகம். குருவும் செவ்வாயும் சேர்ந்த குரு மங்கள யோகம். அதாவது குருவுக்கு திரிகோணத்துல அஞ்சுல ஒன்பது இருந்தாலும் அது குருமங்கள யோகம் தான் எடுத்துக்கணும். அந்த குருமங்கள யோகம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அவருக்கு வீடு கிடைக்கும், நிலம் கிடைக்கும், வந்து அவருக்கு சொத்து கிடைக்கும். இதெல்லாம் குருமங்கள யோகத்தோட பலன்கள். அடுத்தது குருவும் கேதுவும் சேர்ந்த கோடீஸ்வர யோகம். குருவுக்கு அஞ்சு ஒன்பதுல குரு இருந்தாலும் அது கோடீஸ்வர யோகம். இந்த கோடீஸ்வர யோகம் குரு பகவானும் கேது நல்ல ஆதிபத்தியம் பெற்றுக்கணும். உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு குரு வந்து எட்டு குடையவர், அப்ப அது நல்ல ஆதிபத்தியம் இல்லை. துலா லக்னத்துக்கு குரு பகவான் மூணு ஆறு குடையவர், அவரும் நல்ல ஆதிபத்தியம் இல்லை. இந்த ரெண்டு ஆதிபத்தியம் சரியில்லாத காரணத்தினால உங்களுக்கு துலா லக்னக்காரர்களுக்கும் ரிஷபராசி இது ரிஷப ராசிக்காரங்களுக்கும் இல்லை ரிஷப லக்னக்காரர்களுக்கும் துலா ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு சேதும் கேது சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தானா அவர்களுக்கு அந்த குரு கோடீஸ்வர யோகம் பலம் இல்லாம போறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அந்த குரு கோடி குருவும் கேது சேர்ந்த கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவாங்க. கோடி கொடுக்குமானா கொடுக்கும், ஆனால் அது கூடவே சேர்த்து கடனையும் சேர்த்து கொடுக்கும், நோயையும் சேர்த்து கொடுக்கும், வம்பையும் கொடுக்கும், ஆன்மீகத்தையும் கொடுக்கும். ஸோ இது கோடீஸ்வர யோகத்தோடது. அடுத்தது குருவும் ராகுவும் சேர்ந்த குரு சண்டால யோகம். குருவுக்கு ராகு குருவுக்கு திரிகோணத்துல ராகு இருந்தாலும் அஞ்சு ஒன்பதுல ராகு இருந்தால் குரு சண்டால யோகம். இது எப்படி கொடுக்கும்னா திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது வந்து ஒரு வந்து வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா இந்த குரு இது திடீர்னு முன்னேறுவாங்க இந்த குரு சண்டால யோகம் உள்ளவங்களுக்கு. அடுத்தது குருவும் சனியும் சேர்ந்த பிரம்மகத்தி தோஷம். இல்லை குருவுக்கு திரிகோணத்துல அஞ்சு ஒன்பதுல சனி குரு பார்த்தாலும் அது பிரம்மகத்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு சிறந்த பரிகார கோயில் நம்ம இப்போ கும்பகோணத்துல இருக்க திருவிடைமருதூர் கோயில், திருவையாறு பக்கத்துல இருக்க திருக்கண்டியூர் பிர அரசாப விமோச்சன பெருமாள் கோயில். ஸோ அந்த கோயிலும் நம்ம வந்து ராதாபுரம் பக்கத்துல இருக்க இருக்க ராதாபுரம் ராதாபுரம் பக்கம் வள்ளியூர் பக்கத்துல ராதாபுரம் பக்கத்துல இருக்க இருக்க விஜயாபதி கோயில். இந்த மூன்று கோயிலும் பிரம்மகத்தி தோஷ நிவர்த்திக்கான சிறந்த பரிகார கோயில். ஸோ இந்த குரு யோ குரு சந்திர யோகம், குருமங்கள யோகம், இந்த சிவராஜ யோகம் இதெல்லாம் வேலை செய்யணும்னா அந்தந்த காலகட்டத்தில் அதுக்குரிய தசாபுத்தி வரணும். குரு தசையோ உதாரணத்துக்கு குரு சந்திர யோகம் சேர்ந்தா குரு தசையோ சந்திர தசையோ வந்தது அந்த குரு சந்திர யோகம் வேலை செய்யும். குரு செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள யோகம், செவ்வாய் தசையோ குரு தசையோ வந்தால் தான் நடைமுறையில் அப்போது வேலை செய்யும். ஸோ தசாநாதன் தசையோ தசை வரலன்னா அந்த யோகங்கள் வந்து ஜாதகத்து பலம் இல்லாமல் போயிடும், பலன் இல்லாமல் போயிடும். அதனால அதுக்குரிய தசா புத்திகள் வந்தாதான், அந்தந்த தசா புத்திகள் வந்தால் தான் இந்த யோகங்களை வேலை செய்யும். இப்போது ரிஷப ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை சற்று பார்ப்போம். இதுவரை ரிஷப ராசியில குரு பகவான் ஜென்ம ராசியாக உங்களுக்கு இருந்தார். அது சரியில்லாத இடம் குரு பகவானுக்கு. ஜென்மத்துல குரு இருக்கும் பொழுது உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டுக்கலாம், சற்று உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், நோய் வாய்ப்பட்டிருக்கலாம், மனசு குழப்பம் அடைஞ்சிருக்கும், உங்க உயிர் உங்களுக்கு இதெல்லாம் பொருளாதார சிக்கல்கள் இருந்திருக்கும். இதெல்லாம் இப்பொழுது அந்த இதுவரை உங்களுக்கு இருந்த இந்த ஜென்ம ராசியிலிருந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு சிறு சிறு சங்கடங்களை கொடுத்திருப்பார். இதெல்லாம் ஜென்ம ராசிக்கான குரு பயிற்சி ஆகும். ஆனால் இப்பொழுது வருகின்ற ஏப்ரல் பதினொன்னாம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அதாவது உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வருகிறார். ரெண்டாம் இடத்துக்கு வரும் பொழுது குரு பகவான் மிக சிறப்பான பலன்கள் கொடுப்பார். ஏன்னா பொதுவாக குரு பகவானுக்கு பொதுவான இடங்கள் ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று இந்த ராசிகள் நன்மையை செய்வார். அப்படி பார்க்கும் பொழுது உங்க ராசிக்கு ரிஷப ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு வரும் பொழுது உங்க பொருளாதார முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு வாழ்க்கை குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். படிக்கும் குழந்தைகளுக்கு நல்ல மார்க் வாங்க வாய்ப்புள்ளது. குடும்பத்துல சந்தோஷம் நிலவும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல சிக்கல்கள் இல்லாமல் இருக்கிறது இந்த குரு பகவான் ஆதரவு கொடுப்பார். ஆனால் உங்க ஜாதகத்துல தசா புத்தி நன்றாக இருந்தால் இந்த ரெண்டுல இருந்த குரு குரு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார் என்பது தவறில்லை. ஆனால் ஜாதகத்தில் தசா புத்தி நன்றாக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். ஸோ இந்த ரெண்டுல இருக்க குரு வந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்ப்பார். அதாவது ரிஷப ராசிக்கு துலா ராசியை பார்ப்பார். ரிஷப மிதுனத்திலேருந்து ஐந்தாம் பார்வை துலா ராசி, அப்ப ரிஷபத்திலேருந்து துலா ராசி ஆறாவது ராசி. ஆறாவது ராசி குரு பகவான் பார்க்கும்பொழுது சிறு சிறு உடல் உபாதைகள், சச்சரவுகள், நோயெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் இதெல்லாம் கட்டுக்குள் இருக்கும். கடன் வம்பு வழக்கெல்லாம் வரலாம், கடன்கள் ஏற்படலாம். இதெல்லாம் மிகச்சிறிய அளவில் தான் இருக்கும், மிகப்பெரிய அளவில் போல. ஆனால் அதுக்குரிய பரிகாரங்களை நம்ம செய்து கொண்டோம் என்றால் இந்த ஆறாம் இடத்து பலன்கள் கொஞ்சம் கெடுதலான பலன்கள் குறையும். அடுத்தது மிதுன ராசியிலேருந்து உங்கள் அது ஏழாம் பார்வையாக வந்து தனுசு ராசியை பார்ப்பார். அதாவது ரிஷப ராசிக்கு அது எட்டாம் இடம். எட்டாம் இடத்துல குரு பார்க்கும் பொழுது சிறு சிறு அவமானங்கள் ஏற்படலாம், சிறு சிறு கண்டங்கள் ஏற்படலாம். ஏன்னா இது பரிகாரம் செய்து கொண்டால் இந்த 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 அப அவமானத்திலேருந்தோ கண்டத்திலேருந்து நம்ம தப்பிக்க வாய்ப்புள்ளது. ஆனால் எட்டாம் இடத்து திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். உங்களுக்கு திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுத்து பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுக்கறதுக்கு இந்த குரு பகவான் முயற்சி செய்வார். அடுத்தது ரிஷபராசிக்கு ஒன்பதாவது ஏ ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்ப்பார். அதாவது ரிஷபராசிக்கு அது வந்து கும்பராசி வந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். பத்துல பத்தாம் இடத்தை குரு பார்த்தா உங்களுக்கு தொழிலில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். பத்தாம் இடத்துல குரு வந்து ஓரளவுக்கு நன்மையே செய்வார். ஸோ இந்த ரிஷபராசிக்கான குரு பயிற்சி பலன்களில் வந்து உங்களுக்கு வந்து ஆக மொத்தம் இந்த குரு ரிஷபராசியில குரு பகவான் ஒரு மிதமான பலன்கள், அதாவது அறுபது சதவீத பலன்கள் நன்மையாக பலன்கள் நடைபெறுங்கிறது சற்று எதிர்பார்க்கலாம். பொதுவாக குரு பகவானுக்கு பல காரத்தத்துவங்கள் உள்ளன. ஆசிரியர் தொழில், ஜோதிடம், ஆன்மீகம் இதெல்லாம் குருவோடு. ரெண்டுல குரு இருந்தால் பொருளாதாரத்தில் சிறப்பான பலன்களை தருவார். குரு தனித்திருக்கிறத விட குரு சேர்ந்திருக்கிறது தான் அதிக பலன் தருவார். ஸோ உங்கள் ஜாதகத்தில் இப்போ குரு மிதுனத்தில் இருந்தாருன்னா அந்த கோச்சார குரு பண்ண மிதுனத்தில் வரும்பொழுது நன்மையே செய்வார். உங்கள் ஜாதகத்தில் ரெண்டுல குரு இருந்துச்சுன்னா, அதாவது மிதுனத்துக்கு ரிஷபத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது மிதுனத்துல குரு இருந்தால் கோச்சார குரு அந்த குரு குரு பகவான் அங்கே வரும்பொழுது நன்மையே செய்வார். ஸோ இந்த குரு பகவானுக்குரிய சிறந்த பலன்களா இது இது பலன்களாகும். அடுத்தது இந்த குரு பகவான் இந்த ரிஷபராசிக்கான சிற சிறந்த பரிகாரம் பரிகாரம் செஞ்சுக்கணும். அதுக்குரிய கோயில் எங்கே இருக்குன்னா நம்ம திரு காரைக்கால் பக்கத்துல காரைக்கால் பக்கத்துல எஸ் புதூர் ஊர்ல சனத் குமரேஸ்வரன் கோயில் இருக்கு. அதாவது காரைக்கால் பக்கத்துல எஸ் புதூர் ஊர்ல சனத் குமரேஸ்வரன் கும் குமரேஸ்வரன் என்று குரு பகவான் கோயில் இருக்கு. அங்க போய் நீங்க வந்து பரிகாரம் பண்ணிக்கலாம். வசதி இருந்தால் அங்க போகலாம். வசதி இல்லைன்னா ரிஷப் அதாவது அருகில் உள்ள சிவன் கோயில் இருக்க தட்சிணாமூர்த்தியை வழங்கணும். அதாவது தட்சிணாமூர்த்தி வேற, நவகிரகத்துல குரு வேற. நம்ம நவகிரகத்துல குருவுக்கு தான் நம்ம பரிகாரம் பண்ணணும். தட்சிணாமூர்த்திங்கிறது அது வந்து அது அவருக்குரிய இது அதிதேவன். ஆனால் நீங்க வந்து நவகிரகத்துல குருவுக்கு தான் பரிகாரம் பண்ணணும். தட்சிணாமூர்த்தியும் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் நவகிரகத்துல குருவுக்கு தான் மிக முக்கியமான நம்ம பரிகாரம் பண்ணணும். பொதுவாக நவகிரக இந்த குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போடுவாங்க. கொண்டக்கடலை மாலை போடுவது கொண்டு வந்து நம்ம வந்து மாலையா போடுவதை விட அந்த குரு அவருக்கு வந்து மாலையா போடுவதை குரு கொண்டக்கடலை வச்சு அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணி நம்ம கொண்டக்கடலை தானமா பண்ணலாம். மாலையா போடுவதை கொண்டக்கடலை வந்து நம்ம நெய்வேத்தியமா பண்ணி அவருக்கு வந்து அவருக்கு வந்து நம்ம தானமா பண்ணலாம். ஸோ குரு பகவானுக்கு த அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு போய் நம்ம தட்சிணாமூர்த்திக்கோ இல்லை நவகிரக குருவுக்கோ நம்ம வந்து பரிகாரம் செய்யலாம். இது ரிஷபராசிக்கான பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.